Hi friends, good evening to all. P G T R B exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன், ஏன்னா ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்க அப்படின்னா மே மந்தில் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணி எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட்டில் ஸோ கண்டக்ட் பண் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நமக்கு இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மந்த்து பக்கம் நமக்கு வந்து ஸோ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறையா இருக்குது. ஏன்னா இந்த டைம்ல இருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பிஜி அசிஸ்டண்ட்டாக உங்களால் போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து வாங்க முடியும். ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்போது யூஜிடிஆர்பி எக்ஸாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகே அதாவது இந்த நியமன தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படின்னே ஸோ நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதே நாட்கள் அப்படியே அதாவது டைம் எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. படிக்கிறதுக்கு டூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது கம்மியான நாட்கள் தான் இருந்தது. அதுவும் அப்ளை பண்ணுறதுக்கே ஒரு ஒன்றரை மாதம் பக்கம் போயிருச்சு. அப்போ படிக்கிறதுக்கு ஏன்னா சில பேர் என்ன அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலான்ட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதாவது அப்ளை பண்ணிவிட்டு படிக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒன் மந்த் ஆயிரும். அதுக்கப்புறம் யூனிட்டை வந்து சிலபஸ் வந்து நம்மளால் அவ்வளோ வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டே இருந்தோம், யூஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரத்தான் போது. நீங்கள் எதையுமே நீங்கள் வந்து ஒரு எதையுமே நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூஜிடிஆர்பி போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிறத நோக்கி நீங்கள் வந்து ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. எப்போ வேணாலும் எக்ஸாம் வரட்டும், நீங்கள் உங்களை ஸ்டடியில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க அப்படின்னு நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டே இருந்தோம். பட்டு அதை ஃபாலோ பண்ணவங்க இப்போது நல்ல மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ நல்ல மார்க் வரும், நல்ல மார்க் வந்து என்னால் நல்லா நிறைய புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணதுனால நல்ல மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ நல்லா எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்க மாதிரி ஸோ சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதனால தான் நம்ம இப்போவும் சொல்கிறோம், பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய படிக்கணும். ஏன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் முன்னால் நீங்கள் எந்த அளவுக்கு புக்ஸை யூனிட் எல்லாமே நீங்கள் கவர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட போஸ்டிங் வாங்குறதுக்கு ஒரு நல்ல பார்ட்டாக இருக்கும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் முன்னால் யார் நீங்கள் வந்து நல்லா ஓரளவு எல்லாமே நீங்கள் வந்து நிறையா படித்து யூனிட்டை வந்து ஸோ கவர் பண்ணி ஸோ கவர் பண்ணுறீங்களோ அவங்க தான் போஸ்டிங் வாங்க முடியுமே தவிர நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் என்னால் நான் அதாவது படித்து பாஸ் பண் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா அது அப்போ பண்ணாங்க. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படித்து கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. ஸோ தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து அதாவது சில ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதாவது வீட்டில் இருந்து தான் அதாவது ஜாப் போயிட்டு தான் நல்லா படிக்க முடியும் அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம். ஏன்னா அந்த கிடைக்கக்கூடிய டைமை நீங்கள் வந்து இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். ஒரு நாளைக்கு ஒரு த்ரீலேருந்து ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் ஒர்க் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். பட் அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா one twenty days study plan. So ஸ்டடி பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் வைஸ் ப்ளஸ் என்ன அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், மார்க் டெஸ்ட் இருக்கும். இதிலே என்ன அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். அதுவுமே யூனிட் வைஸ் வந்து வந்துடும். ஏன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட்டாக இருக்குது. ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ யூஜிடிஆர்பி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸோட டஃப்னஸ் லெவல் வந்து அதிகமாக இருந்தது. ஏன்னா அந்த மேஜர் பார்ட்டில் வந்து ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து அந்த த்ரீ ஹவர்ஸில் வந்து அவங்களால வந்து ஸோ அட்டன் பண்ண முடியல. ஸோ அந்த அளவுக்கு தான் மாடரேட்டாக தான் கொஷின்ஸ் இருந்தது. ப்ளஸ் என்ன அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே டஃப்பாக தான் இருந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் மினிமம் டுவெண்ட்டி மார்க் எடுத்தால் மட்டும்தான், குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் உங்களோட மேஜர் பார்ட்டை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா வேல்யூ பண்ணவே மாட்டாங்க. பட் அதுக்கும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. Plus psychology plus G K. So இதில் வந்து ஒரு மூணு பார்ட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்ட் செட்டில் வந்து வச்சு இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போஸ்டிங் வாங்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் hundred percentage P G T R B so call for வரும், எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த இதை அதாவது டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டெஸ்ட் வரும். ஸோ அது one twenty days study plan, four மந்த்துக்கான study plan ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ஒரு ஃபைவ் டேஸ் கேப் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக அவங்களால படிக்க முடியும். அதாவது ஜாப் போயிட்டுருக்கு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், இல்லை வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு இந்த ஷெடியூல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளஸ் என்ன அப்படின்னா அதாவது மேஜருக்கான மெட்டீரியல், ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து இந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாகவே ஸோ நீங்கள் வந்து ஸோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேஜர் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். அதாவது Tamil, English, history. So history வந்து தமிழ் மீடியம். ஸோ இது மூணுமே உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பிடிஎஃபாக இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இது சர்வீஸ்க்காக பண்ணுறோம். ஸோ யாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி நல்ல மார்க் எடுத்து உங்களால் போஸ்டிங் வந்து வாங்க முடியும். ஏன்னா வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் பிளானில் வந்து டூ ஹண்ட்ரட் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், ஏன்னா பிஜிடிஆர்பியில் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வர்றப்போ வேக்கன்சி கம்பல்சரி இன்க்ரீஸ் பண்ணி தான் நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு அதாவது எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவங்க நோ வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வித ஒரியுமே பண்ணிக்காதீங்க. நமக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங், அது ஜென்ரல் டென். அப்போ அதை மட்டும் தான் மைண்ட் செட்டில் வச்சு படிக்கணுமே தவிர வேக்கன்சி எவ்வளோ வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங், அதை ஜென்ரல் டர்னில் நான் எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி படிக்கணும், அதை மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் உங்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அசி கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்க முடியும். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகும். அது நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணும்போதே வேக் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கையோட படித்தா மட்டும்தான் இந்த pg trb எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஸோ கிளியர் பண்ண முடியும். இது கட் ஆஃப் ஃபேஸஸில் தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஸோ போட போகிறாங்க. ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால், ஆனால் இப்போ இருந்தே நீங்கள் வந்து நல்லா எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நான் படிப்பேன் அப்படின்னா தயவு செய்து போஸ்டிங் வாங்க முடியாது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க அதெல்லாம். ஸோ ப்ரீவியஸ் இயரில் வேணால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படித்து வேணால் ஒரு சில பேர் போஸ்டிங் வாங்கியிருக்கலாம். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷன் அப்படின்னா காம்படிஷன் வந்து அதிகமாயிருச்சு. அதனால நீங்கள் எந்த அளவுக்கு நிறையா ஸோ யூனிட்டை வந்து திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணி படிக்கிறீங்களோ அதுதான். பட் அவங்க தான் போஸ்டிங் வாங்க முடியுமே தவிர, நான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிப்பேன், நான் அப்ளை பண்ணிட்டு தான் படிப்பேன் அப்படின்னா போஸ்டிங் வந்து ஸோ வாங்க முடியாது. நல்ல மார்க்கும் அதிகமான மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ அதனால் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒரு சான்ஸ். இந்த சான்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து pg trb வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கொஷின் மார்க்கு தான். பட் இந்த டைமில் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து சேஃப் ஆகிடும். அதனால் இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல சான்ஸ். இந்த சான்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுக்கான இந்த டெஸ்ட் பேஜுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வில்லிங்காக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பட் தன்னம்பிக்கையோட ஒரு நீங்கள் தொடர்ந்து உங்களோட உங்களோட முயற்சி பண்ணுங்கள். ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் இழந்த அதாவது இழந்ததை நினச்சி நீங்கள் எப்போவுமே ஃபீல் பண்ணாதீங்க. ஓ ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னா அதை விட பெட்டரான சான்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். பட் அந்த பெட்டரான சான்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம எதை நோக்கி பயணிக்கணும், ஸோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கணுமே தவிர இழந்ததை நினச்சி நீங்கள் எப்போவுமே ஃபீல் பண்ணக்கூடாது. பட் தன்னம்பிக்கையோட நீங்கள் தொடர்ந்து உங்களோட முயற்சியை பண்ணுங்கள். கான்ஃபிடென்ட்டோட ஸோ தன்னம்பிக்கையோடு இருங்க. ஆனால் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடக்கூடாது. ஸோ தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதமே தவிர அதை மட்டும் நீங்கள் இழந்து இழந்துடக்கூடாது. தன்னம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா அதுக்கான ஒரு நல்ல டைம் இந்த டைம். ஏன்னா நாட்கள் வந்து நமக்கு வந்து ஒரு ஃபோர் மந்த் ஒரு ஃபைவ் மந்த்துக்கு மேலே இருக்குது. ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ அது அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து படிக்கலாம் அப்படின்னு. தயவு செய்து அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சுன்னா தூர தூக்கி போட்டுட்டு இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். அதுக்கு நான் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். Okay friends, thank you.